தமிழ்நாட்டில் ஆளும் திமுக அமைச்சர்களுக்கு எதிராக அடுத்தடுத்து வழக்குகள் விசாரிக்கப்பட்டு வருவது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் முக்கியமான ஆலோசனை ஒன்றை நடத்தியிருக்கிறாராம். ஆளும் திமுக அமைச்சர்கள் பலர் அடுத்தடுத்து சிறைக்கு செல்ல தொடங்கியுள்ளனர். அமைச்சர் செந்தில் பாலாஜி ஏற்கனவே சிறையில் இருக்கிறார். அதேபோல் அமைச்சர் பொன்முடிக்கு தற்போது 3 ஆண்டு சிறை தண்டனை கொடுக்கப்பட்டுள்ளது. இதுபோக அமைச்சர் எ.வ. வேலு, தங்கம் தென்னரசு என்று பல அமைச்சர்களுக்கு எதிராக முக்கிய வழக்குகள் இருக்கின்றன. இந்த வழக்குகள் இன்று முதல் மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ளது. சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோருக்கு தலா 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மேல்முறையீடு செய்வதற்கு ஏதுவாக 30 நாட்களுக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது. இதனையடுத்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கான பணிகளில் பொன்முடி தரப்பு ஈடுபட்டு வருகிறது. அமைச்சர் துரைமுருகன் மகன் கதிர் ஆனந்துக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. மேலும் மற்ற அமைச்சர்களும் சிறை செல்வார்கள் என அண்ணாமலை உள்ளிட்ட பாஜகவினர் தொடர்ந்து கருத்து தெரிவித்து வருகிறார்கள். எனினும் அமலாக்கத்துறையை ஏவிவிட்டு எதிர்க்கட்சிகளை மத்திய பாஜக அரசு மிரட்டி வருவதாகவும் பழிவாங்கும் நடவடிக்கைகளுக்காக ஐடி அமலாக்கத்துறை பயன்படுத்தப்படுவதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இந்த நிலையில் திருச்சியில் பிரதமர் Modi நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பாஜக முன்னாள் தேசிய செயலாளர் ஹெச்.ராஜா வந்திருந்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய ஹெச்.ராஜா, பாஜக சொல்லிதான் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை. தமிழகத்தில் உள்ள சீனியர் அமைச்சர்கள் அனைவரும் அமலாக்கத்துறை கண்காணிப்பு வளையத்திற்குள்ளதான் உள்ளனர். செந்தில் பாலாஜி, எ.வ. வேலு, பொன்முடி, துரைமுருகன் என அனைவரும் சோதனையில்தான் இருக்கிறார்கள். ஊழல் வழக்கில் தங்கள் அமைச்சர்கள் யாரும் தண்டிக்கப்படவில்லை என்று திமுக மார்த்தட்டி வந்தது. இப்போது ஒவ்வொருவராக சிறை செல்ல ஆரம்பித்துள்ளனர். முதலாவதாக பொன்முடி சிறைக்கு போக போகிறார். இன்னும் 15 அல்லது 20 நாட்களில் அவரை நாம் சிறைக்கு வழி அனுப்பி வைக்கலாம். அடுத்தடுத்த அமைச்சர்களும் சிறைக்கு செல்வார்கள். அது திருச்சியா திருச்சி இல்லையா என்பது எனக்கு தெரியாது என்று தெரிவித்தார். திருச்சி என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN நேருவை தான் ஹெச்.ராஜா மறைமுகமாக குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசும்போது பாஜகவினர் கொஞ்சம் அமைதியாக இருந்திருக்கலாம் என்று கூறிய ஹெச்.ராஜா, ஆனால் பாஜக தொண்டர்களின் உற்சாகத்தை கட்டுப்படுத்துவது என்பது கஷ்டம்தான் என்று கூறினார். முதல்வரின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதால் புதிய கருப்பு நிற வாகனங்கள் வாங்கிய விஷயத்தை குற்றச்சாட்டாக கூற தேவையில்லை என்றும் ஹெச்.ராஜா தெரிவித்தார்.